அம்மா.
என்ன சின்ன பொண்ணோட குரல் மாதிரி இருக்கு?
அம்மா.
சின்ன பொண்ணு, எம்மாடி எம்மாடி, வாமா வா உட்கார்.
என்னம்மா உடம்பு சரியில்லையா இந்த நேரத்தில் படுத்திருக்கீங்க?
இல்லைம்மா, வேலை ஒன்றும் இல்லை, சலுப்பாக கிடந்துச்சு. எம்பிட்டு நேரம் தான் சும்மா உட்காந்தே இருக்கிறது, அதான் கொஞ்ச நேரம் படுப்புமேனு படுத்தேன். என்னம்மா என்னம்மா விஷயம் இந்த நேரத்தில் வந்திருக்க?
அம்மா என்ன மன்னிச்சிரும்மா, அன்னைக்கு நான் உன்னை அப்படி பேசிட்டேன்.
என்னம்மா எதுக்கு இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்க? நான் அதெல்லாம் மனசுலேயே வச்சுக்கல.
இல்லைம்மா, என் மூஞ்சிலே முடிக்காத, இனிமே நான் உனக்கு சொந்தமும் கிடையாது, அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரும்மா.
பிள்ளைங்க நம்மளை திட்டுறாங்கன்றதுக்கோசரம் எல்லாத்தையும் ஒதுக்க முடியுமாமா? என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட இருந்து வந்தவ, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் மேல கோவப்பட முடியும்? நான் எதுவும் நினைச்சுக்கல, சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத.
நிஜமாவாம்மா?
நிஜம் தாண்டா, நீ என் உயிர்ல இருந்து வந்தவ, நான் எதுக்கு உன் மேல கோவப்பட போறேன்? அதெல்லாம் அம்மா ஒன்றும் நினைக்கல, சரியா? நீ அழக்கூடாது. எப்படியா இருந்தாலும் என் பிள்ளை என்னை பேசுறதை நினைச்சு சந்தோஷம் தான் படுறேன். ஒரு சில பேரெல்லாம் பெத்த வீட்டுக்கு வந்தா மாமியார் குடும்பத்தை ஏளனமா பேசுவாங்க, அந்த குடும்பத்தை கழுவி ஊத்துவாங்க. ஆனா என் புள்ள அப்படி இருந்ததே கிடையாது. அவ குடும்பம் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நாங்க நினைக்கிற பத்தியா? இதுக்கு மேல வேற என்னம்மா வேணும்? நீ சந்தோஷமா இருக்கின்ற நினப்புல தானே நான் இருக்கேன். நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் எங்களுக்கு. அழக்கூடாது. கண்ணை தொடச்சு தூ, கண்ணோட கண்ணை தொட.
அப்பா கால் வலிக்குதே.
காலை கொடுங்க.
தங்கம், என் மேல எதுவும் கோவமா?
எனக்கு எதுக்குங்க கோபம்?
இல்ல, நம்ம பையனுக்கு எதுவுமே சேர்த்து வைக்காம மொத்தத்தையும் அவங்க பிள்ளைங்களுக்கே கொடுத்துட்டானேன்னு எதுவும் கோவமா?
இதுல என்னங்க இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நான் என்ன ஆதியிலேருந்தா உங்க கூட இருக்கேன். பாதியில வந்தவ பங்கு கேட்கறது சரியா இருக்குமா?
தங்கம், நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கல. என் பையனுக்கு எதுவும் சேர்த்து வைக்காம கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி நீ எதுவும் சொல்லுவேன்னு நினைச்சேன். அம்மா, நீ போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டு பக்கம் கூட நான் வரலம்மா. ஆனா இப்ப வரேம்மா. தங்கம், நான் என் பசங்களை மட்டும் நினைக்கல, உன் பையனும் என் பையன்தான். நான் எப்போ உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன். 3 பிள்ளைங்க எனக்குன்னு. என் பசங்களுக்கு போக மீதி இருக்கிற சொத்து பணம் அது எல்லாமே அவனுக்கு தான். அது நான் பத்திரமா லாக்கர்ல வச்சிருக்கேன். அவன் என்னைக்கு திரும்பி இங்க வாரானோ அப்போ அவனுக்கு நீ கொடுக்கலாம்.
அந்த படுபாவி பண்ணினதுக்கு நீங்க சொத்தே கொடுக்க கூடாதுங்க.
விடு விடு, என்ன பண்றது, அவனோட குணம் அந்த மாதிரி. நம்மளும் போய் அந்த குணத்தை காட்ட முடியுமா?
இல்லைங்க நிரஞ்சன், அந்த பையன் நீங்க எதுவுமே செஞ்சதில்லை. அப்படி இருந்து உங்க மேல எம்பட்டு அன்போடு இருந்திருக்கான். ஆனா இவனுக்கு நீங்க என்ன செய்யல? அப்படிப்பட்ட உங்களுக்கு அவன் என்னத்தை செஞ்சுட்டான்னு நீங்க அவனுக்காக அதை செய்றீங்க?
இல்லம்மா, நான் நிரஞ்சன் கிட்ட இருந்து தான் இந்த பாடத்தையுமே கத்துக்கிட்டேன். அவனுக்காக நான் எதுவுமே செய்யாத போதும் அப்பான்னு என் மேல எம்பிட்டு பாசத்தை வச்சிருந்தான். அதனாலதான். அப்பா.
நிரஞ்சன் வந்துட்டியாடா? வந்துட்டேன்ப்பா. அப்பான்னு கூப்பிட்டியா என்னைய? நீ என்ன அப்பான்னு கூப்பிட்டதே இல்லடா. பயந்து பயந்து இருப்ப. இன்னைக்கு நீ அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்ககிட்ட இதை மட்டும் தான் நான் எதிர்பார்த்தேன், நீங்க அன்பா என்கிட்ட பேசணும்னு. மத்தபடி இந்த காசு பணம் எதையும் நான் எதிர்பார்க்கலப்பா. நீங்க என் கூட இப்படி இருந்தாலே போதும்பா. இனிமே அப்பா எதுக்காக உங்ககிட்ட கோவப்பட மாட்டேன்டா.
அம்மா இல்லாத குறைய இனிமே நான் வரவிடாம பார்த்துப்பேன். வணக்கம் குழந்தைகளே. வணக்கம் கிணக்கோன்னு சீக்கிரம் தாலி கட்டி முடிஞ்சோனையும் இவளுகளையெல்லாம் கழுவி ஊத்துன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இப்பதான் இவ மைக்க பிடிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கா. நம்மளுடைய ஆசிரமத்துக்கு இந்நாள் வரைக்குமே எத்தனையோ பேர் தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காகவும் அவங்களுடைய பெற்றோரை விடுறதுக்காகவும் இல்ல பிள்ளைகளை தத்தெடுப்பதற்காகவுமே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விசேஷங்களுக்கு நம்மளோட வயிறை நிறைக்கணும்னு சாப்பாடு கொடுத்து நம்மளுக்கு தெய்வமா நின்று உதவி செஞ்சிருக்காங்க. இன்று முதல் முறையா நம்மளோட ஆசிரமத்துல நம்ம முன்னிலையில தன்னோட வாழ்க்கையை தொடங்கணும்னு கல்யாணம் செஞ்சுக்கணும்னு வந்திருக்காங்க. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஐயா மைக்க பிடிச்சா போதும், வள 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 வளன்னு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணுங்கடி. அண்ணே மாப்பிள்ளை கலை வந்துருச்சு.
கம்மனு இரு.
இன்று திருமணம் செஞ்சுக்க போறவங்க யாருன்னா ராசா, அவர்களுக்கு மனைவியாக போவது காவ்யா. இவர்கள் நீடூடி வாழணும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு கல்யாணத்தை இனிதே நடத்துவோம்.
ஏ மச்சி, இங்கே உள்ளவங்களை பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்குடா. எத்தனை பேர் இங்கே தவிச்சு போயிருக்காங்க. ச்சே.
ஆமாண்டா, இங்க இருக்கிறவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ச்சே, மனுஷங்க ஏன்டா இவ்வளோ கொடூரமாக இருக்காங்க? எப்படி இவ்வளோத்தையும் வந்து இப்படி தவிக்க விட்டுட்டு அனாதை ஆசிரமத்தில் விட்டுட்டு போயிருப்பாங்க.
டேய், அனாதைகன்னு சொல்லாதடா. பெரிய கொடியவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இங்க கடவுளோட துணையில வந்து இருக்கிற மாதிரி இருக்காங்க இவங்க.
ஆமாம் மச்சி, இவங்களெல்லாம் பார்க்கும்போதே மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் ஆறுதலாகவும் இருக்குடா. எத்தனையோ பேர் இவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதனால தானே இவங்களுக்கு இங்கே இவ்வளோ பாதுகாப்பாக சந்தோஷமாகவும் இருக்காங்க.
ஆமா மச்சி.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அப்பாவா வந்து மாலையை மாத்தி விடுங்க. வாங்கய்யா.
இந்த வாரேன்.
என் மகன் நல்லா இருக்கணும் சாமி, அவளுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது.
ஏன் நீங்க பின்னாடி போய்க்கோங்க. இப்பொழுது ராசா தன்னோட துணைவியாருக்கு தாலி கட்ட போறாங்க.
நல்லா இருக்கணும், எங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் சாமி.
ஒரு வழியா என் பையனுக்கு அவன் ஆசைப்பட்ட பொண்ணோட கல்யாணம் ஆயிருச்சு.
ஏண்டி சிறுக்கி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கொண்டாட்டப்படாதடி. இதுக்கப்புறம் தாண்டி இருக்கு உன் வாழ்க்கையில சூறாவளி, பூகம்பம், புயல் எல்லாமே. இனிமே நான் குடுக்குற குடுல ஒவ்வொரு நாளும் நீ தெரிச்சு ஓடணும்டி, தலை தெரிச்சு ஓடணும்.
மச்சி, ஒரு வழியா நம்ம பையன் கல்யாணம் பண்ணிட்டான்டா.
ஆமா மச்சி.
வாழ்த்துக்கள் ராசா, வாழ்த்துக்கள் காவியா. நீங்க எப்பயும் இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சதுக்கு. எங்களுக்கு வாழ்த்துக்கள் கொடுத்த அனைவருடைய வயிறும் நிறையணுன்றதுக்காக உணவும் கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. வயிறார சாப்பிட்டு எங்களை வாழ்த்திட்டு போகலாம்.
எல்லாம் நன்றி சொல்லிடுவோமா? நன்றி சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்க.
பாட்டி, இன்னைக்கு உங்க புள்ளைக்கு தான் கல்யாணமா? ஆமையா, என் பொண்ணுக்கு தான் கல்யாணம். ஏன் சாமி? உங்க பொண்ணுக்கு நீங்க இருக்கீங்க அம்மான்னு, அப்ப ஏன் எனக்கு அம்மா இல்ல? என்ன சாமி சொல்ற? உனக்கு அம்மா இல்லையா? தெரியலையே, எனக்கு யார் அம்மா?
கல்யாணம் முடிஞ்சோடனே சீர்வரிசையெல்லாம் குடுக்குறேனா அவ பாட்டுக்கு இருக்கிறா. யாரு
இது வேற சும்மா நொய்ய நொய்ய. என்னங்க சம்மந்தி?
என்ன புள்ளைய கட்டி கொடுத்த உடனே சீர்வரிசை செய்கிறேன் செய்கிறேன்ற கண்ணுல ஒரு குண்டுமணியை கூட கட்ட மாட்டேங்கிற. என்ன அசால்ட்டா இருந்து என் தலையில மிளகா அரைச்சலாம் நினைக்கிறியா?
ஐயோ சம்மந்தி, உங்க வீட்டு சீர்வரிசை உங்க வீட்டுக்கு தானே கொண்டு வந்து வைக்க முடியும். இங்கே கொண்டு வந்து வைக்க முடியும்? இல்ல இங்க வச்சா உங்க தலையில தூக்கிட்டு போயிருவீங்களா?
யாரு முதல்லையாவது வாய் வார்த்தைக்கு தான். ஆனா இப்ப உன் புள்ள என் வீட்டுக்கு தான் வாக்கப்பட்டு வந்திருக்கா. நான் தான் மாமியாரு, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
மாமியார்னா என்னங்க இப்ப தலையில என்ன கொம்பா முளைச்சிருச்சு? ஏதோ புள்ளைய கட்டி கொடுத்தா என்னமோ உங்க வீட்டுக்கு என்னமோ நான் அடிமை நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏன்னா உங்க வீட்டுல சோறு தின்னு தான் நான் என் உடம்பு வளர்க்க போறேன்னு நினைக்கிறீங்களா?
என்னடி குரலை ஒசத்துற? உன் புள்ள என் வீட்டுல வாழணுமா இல்ல வாழா வெட்டியா உன் வீட்டுக்கு வரணுமா?
ஏங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சு, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த காலெல்லாம் மலை ஏறி போயாச்சு. என் புள்ள கையில உழப்பு இருக்கு, அது போக மாப்பிள்ளைக்கு என் புள்ள மேல அம்புட்டு நம்பிக்கை இருக்கு, பாசம் இருக்கு. நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்க குடும்பத்தையே பிரிச்சு என் மாப்பிள்ளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன்.
மொட்டை கழுதை, உனக்கு எம்புட்டு திமிரு.
ஆமாங்க, பெத்த பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு உடனே சீரு கொடு சீரு கொடு சீரு கொடுன்னா உங்க என்ன சாகும்போது இந்த தலையில தூக்கிட்டு போக போறீங்க?
என்ன காவியா, உனக்கு இப்ப சந்தோஷமா?
சத்தியமா சொல்றேங்க, எனக்கு நம்ம ஊர்ல நம்மளோட சொந்த பந்தங்கள் முன்னாடி கல்யாணம் இருந்தா கூட இவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேனான்னு தெரில. ஆனா இப்போ இந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லைங்க, நம்ம ஊர்ல எல்லாருக்குமே வயிறார சாப்பிட்றதுக்கோ இல்லை இருக்கிறதுக்கு இடமோ உடுத்துறதுக்கு துணி அப்படின்னு எல்லாமே இருக்கு. ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைல்ல. நம்மளா பார்த்து கொடுக்கறது தானே. அதை வச்சுட்டு இவங்க எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. வாழ்கிற காலத்தில் எத்தனை போராட்டம், ஆர்ப்பாட்டம், எத்தனை எத்தனை கொடுமைகளெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அதெல்லாம் யோசிச்சா நம்ம படுற வேதனையெல்லாம் கம்மின்னு தான் தோணுது. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தாங்க, என்றைக்கும் நம்ம இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களையோ இல்லை நம்ம பெற்றவங்களையோ இந்த மாதிரி தவிக்க விட்டுறக்கூடாது.
எப்பா ஏண்டி என்னையே பகச்சுக்கிட்டல, இப்பயே போய் என் பையனை கையோட கூட்டிட்டு போப் போறேன். உன் புள்ளைய கல்யாணம் பண்ண கையோட உன் வீட்டுக்கே கூட்டிட்டு போடி.
ஐயோ சம்மந்தி அம்மா, நான் தெரியாம பேசிட்டு மன்னிச்சிருங்க. போகாதீங்க, நீங்க கேட்டதெல்லாம் நான் கொண்டு வந்துட்டேன் சம்மந்தி.
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க ஐயா. பெத்த பிள்ளைங்க நாங்க அவங்களெல்லாம் அப்படி வளர்த்தோம், சீராட்டி பாராட்டி. ஆனா அதுங்க எங்களுக்கு ஒரு கஷ்டம் நொடியும் உடம்பு சரியில்லை, எனக்கு என்னைய பார்க்க முடியாது, உனக்கு நீ முதலாளி போட முடியாதுன்னு இப்படி கூட்டிட்டு வந்து சேர்த்துருச்சுங்க.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமாம்மா, அவங்களுக்கு நம்ம உடல் நல்லா இருக்கும்போது வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும், அவங்களுக்கு வேண்டியது செய்யறதுக்கு பெத்தவங்க வேணும். ஆனா நமக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க வந்து நிக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்குமா பிள்ளைங்களாம் நல்லா இருக்கட்டும்னு நான் இங்க வந்துட்டேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அம்புட்டு கஷ்டம். ஆனா இங்க நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். பெத்த பிள்ளைங்களை பெக்கும் போதே அனாதையை விட்டுருந்தா அந்த வலிய வேதனையும் தெரிஞ்சிருக்கும். ஆனா நாங்க அப்படி விட்டுறக்கூடாது, கஷ்டத்தை எதுவும் அதுங்க அனுபவிச்சிடக்கூடாதுன்னு அம்பிட்டு கஷ்டப்பட்டதுக்கு.
கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கீங்க.
நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதாம்மா சொல்லுவேன், உங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, நீங்க யாரையும் கைவிட்டுறாதீங்கம்மா.
ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்லை பாட்டி.
இல்லப்பா, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எங்க எல்லாத்தையும் தவிக்க விட்டுட்டு தனி கொடுத்தனம் போறாங்க. அது ஒரு பக்கம் ரண வேதனைனா, இன்னொரு பக்கம் எங்க சொத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டு எங்களை தவிக்க விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி நீங்க உங்க அப்பா அம்மாவை தவிக்க விட்டுட்டு போயிடாதீங்க. எங்க உடம்புல ரத்தம் விடும்போது எங்களுக்கு யாரை பத்தி எந்த கவலையும் இல்லை, தனியா வாழ்ந்துடலாம்னு தோணும். ஆனா இப்படி ஒடிஞ்சு நொடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் பிள்ளைங்களை மனசார தேடும். அதுக்காக சொல்றேன், உங்க பெத்தவங்களை கை விட்டுறாதீங்க.
கண்டிப்பா பாட்டி, என் அம்மாவா இருந்தாலும் சரி, என்னோட மாமியார், இனிமே அவங்க எனக்கு அம்மா தான். அவங்க ரெண்டு பேரையும் சரி, என் மாமா எனக்கு அப்பா இல்லை, ஆனால் என் மாமா எனக்கு அப்பாவாக இருந்து எல்லா விஷயத்துக்கும் துணை நின்றுருக்காரு. அப்படியாப்பட்டவங்களை விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை.
அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு நாங்க ஊரக்குட்டியில கல்யாணம் பண்ணியிருப்போம். இப்படி இங்க வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருப்போமா என்ன?
தீர்க்காயுசா இருப்பீங்கப்பா, உங்களுக்கு எந்த குறையும் வராது.